அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம் ஒரு பயிர் செய்கிறோம் அப்படின்னா அந்த பயிர் செய்கிறத விட அதனுடைய விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த பயிரை நம்ம ரொம்ப ஆர்வமாக செய்ய முடியும். இப்போ காகித தொழிற்சாலைக்கு தேவையான மூலப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த தைல மரங்கள் வந்து என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்ல தரமான தைல மரம் வந்து ஒரு டன்னு ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இப்போ விற்பனை ஆகிட்டு இருக்குது. உங்ககிட்டையும் தைல மரங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வெண்ணிலா பிளான்டேஷன் டெவலப்பர்ஸை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க மரத்தை வெட்டிட்டு உடனடியாக பணத்தை வந்து உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். நன்றி.